கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். அன்பானவர்களே, ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உங்கள் முன்னால் வைக்கிறேன், அதை நீங்களே தேர்வு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கர்த்தர் சொன்னதை இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதை வந்து மோசே வந்து என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, இஸ்ராயேலின் மக்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லிகிட்டே வருவார். அப்போ அவங்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரைகளில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிக முக்கியமான ஒன்று. ரெண்டு வரியில் வரக்கூடிய வசனம் தான், ஆனால் அதில் நிறைய அர்த்தங்கள் அடங்கியிருக்கு. இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளை சொல்லுவார். என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு என் கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு இந்தந்த மாதிரியான ஆசீர்வாதம் வரும், என்னுடைய கட்டளைகளை மீறுகிறவர்களுக்கு இந்த மாதிரி சாபம் வரும் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டின் நாட்களில் நமக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்ததற்கு பிறகு அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் யாரையும் சபிக்க வேண்டாங்கிறார். அப்போ கடவுள் வந்து யாரையும் சபிக்க வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் கடவுளே அந்த சாபத்தை கொடுப்பாரா அப்படின்னு நாம் கொஞ்சம் யோசிக்கணும். அப்போ புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும். பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும், இந்த ரெண்டையும் நான் உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நான் உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். அப்போ இப்போ எப்படி இங்கே ஆசீர்வாதமும் சாபமும் நாமளே தேர்வு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குதோ, அதுபோல் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் நாமளே தேர்வு பண்ணக்கூடியதாக இருக்குது புதிய ஏற்பாட்டின் காலத்தில். இப்போ ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம கடவுளுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தால் மட்டும்தான் ஆசீர்வாதம் இருக்கும். உலக பிரகாரமாக தான் தோன்றித்தனமாக நம்மளோட இஷ்டப்படி நம்ம நடந்தோன்னு வச்சுக்கிறேன், நமக்கு சாபம் நிறைந்திருக்கும். இதைத்தான் இந்த வேத வசனம் சொல்லுது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அவர் என்ன சொல்கிறாரு, ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன வச்சிருக்கார் அப்படின்னா பாவ மன்னிப்பை வைத்திருக்கிறார். அப்போ நம்ம நம்முடைய பாவங்களை எல்லாம் ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம அறிக்கை பண்ணி, இந்த மாதிரி இனி நான் செய்ய மாட்டேன், என்னென்ன பாவங்களை செஞ்சோமோ அந்த பாவங்களையெல்லாம் ஒரு பட்டியலிட்டு, ஓ இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செஞ்சுருக்கிறோம், இனி இந்த மாதிரியான காரியங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு நமக்குள்ள ஒரு நிச்சயத்தை ஏற்படுத்திட்டு கர்த்தரோட சமூகத்தில் போய் நான் செஞ்ச இந்தந்த மாதிரியெல்லாம் இனிமே நான் அதுபோல் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோடு கூட கடவுளோட சமூகத்தில் நம்ம போய் உட்கார்ந்து அவரிடத்தில் நம்ம வேண்டுதல் செய்கிற போது கர்த்தர் நமக்கு அந்த பாவ மன்னிப்பை வழங்குகிறார்.
இப்போ பாவம் மன்னிக்கப்பட்டதற்கு பிறகு நாம் என்ன ஆகிறோம்னு கேட்டிங்கன்னா, ரட்சிக்கப்படுகிறோம். அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்கப்படுகிறோம். அந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலையாக வரோம். அப்போ பாவம்னா என்னன்னா, பிசாசனோட பிடியில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு சில வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, விடுபட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ ஆரம்பிக்கிறோம், கடவுளுக்குள்ளாக வாழ ஆரம்பிக்கிறோம். அப்போ கடவுளுடைய வாழ்க்கை, கடவுள் கற்றுக் கொடுத்திருக்கிற வாழ்க்கை அப்படின்னா அந்த அந்த முறை வேற மாதிரி இருக்கும். அந்த முறை வந்து வேற மாதிரி இருக்கும். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்குவார். கடவுள் நமக்கு முன்னாக சென்று நம்மை வழிநடத்துகிறவராக இருப்பார். எல்லா சிந்தனைகளும் எல்லா அறிவுகளையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். எந்தெந்த விஷயத்தை எப்படி நாம் கையாளணும், எந்த மாதிரியான மக்கள்கிட்ட எப்படி பேசணும், நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் எவ்வளோ கவனமாக இருக்கணுங்கிற அந்த கற்றுக் கொடுத்தலை கர்த்தர் நமக்கு தருவார் நிச்சயமாக. அப்படி நம்ம அதை கற்றுக்கொள்ளுகிற போது நம்முடைய வாழ்க்கை ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதைத்தான் சா ஆசீர்வாதம்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்ம பாவ மன்னிப்பு பெறுவதற்கு முன்பாக தொடர்ந்து அந்த பாவங்களையே செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், அதை சாபம் என்று சொல்கிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களில் சொல்லப்பட்ட அந்த வசனம் இதைத்தான் குறிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுக்குள்ளதான் அந்த மாற்றத்தை நாம் ஏற்படுத்திக்கணும். அன்பானவர்களே, ஒன்றும் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம புதிய ஏற்பாட்டு நாட்களில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வாழ்க்கை என்னென்னா, வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உண்மையும் உத்தமமாக வாழுங்க, மனித நேயத்தோடு வாழுங்க. உங்களோட வாழ்க்கை அதை நீங்கள் தான் வாழ போகிறீங்க இந்த உலகத்தில். அதை எப்படி வாழணும் அப்படின்னா, இப்படி ஒரு சில ஒரு சில கட்டுப்பாடுகளோடு வாழ ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை, நீங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடையணும், நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து வரணும், நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா இப்படி ஒரு சில கட்டுப்பாடுகளோட நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நல்லா வருவீங்கன்றதைத்தான் கடவுள் நமக்கு போதிக்கிறார். இப்போ நாம் நல்லா வாழ்கிறதுனால கடவுளுக்கு நம்ம எதையும் எடுத்து கொடுத்துட போகிறதில்ல, இல்லை அவருக்கு கடவுளுக்கு மேலே ஒரு கிரீடமும் வரப்போகிறதில்ல, இல்லைங்களா? நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிற போது நல்ல விதமாக வாழுங்க என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இப்போ நீங்கள் இயேசு கிறிஸ்துடைய போதனைகள் எல்லாம் வாசிக்கிறப்ப பாருங்கள், அதில் எங்கேயுமே அவரை மேன்மைப்படுத்துகிறதா இருக்கவே இருக்கு. நம்முடைய வாழ்க்கையை நம்ம எப்படி சீராக ஒழுக்கமாக வாழணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அன்பானவர்களே, கடவுள் மனிதனாகிய நம்மை நன்மையான வாழ்க்கைக்குள்ளே கடந்து வரும்படியாக செய்கிறார். நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு. அப்போ இதை நாம தான் தேர்வு பண்ணிக்கணும். சாபமா ஆசீர்வாதமா, இந்த உலக பாவத்தில் வாழ்கிற வாழ்க்கையா அல்லது பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்படுகிற வாழ்க்கையா அப்படின்னு நாம தான் முடிவு பண்ணணும். நீங்கள் கண்டிப்பாக முடிவு பண்ணி இருப்பீங்க. நிச்சயமாகவே கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்படைத்து ஜெபித்து பாருங்கள், எல்லாம் மாறும்.
எல்லாம் மாற்றமடையும். நிச்சயமாகவே மறுபடியும் கர்த்தர் உங்களை தேற்றுவார். அன்பானவர்களே, அற்புதமான தேவன், நம்மை வழிநடத்துகிற தேவன், நமக்குள்ளே ஞானத்தை கொடுத்து இந்த உலகத்தில் நாம் நன்மையான பாதையில் கடந்து போகும்படியாக செய்கிற தேவன், இந்த உலக வாழ்க்கையிலுமே நாம் ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம். நிச்சயமாகவே நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிற கடவுளும் அதைத்தான் விரும்புகிறார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவின் வார்த்தைகளுக்காக நன்றி. சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீர். அதே போல புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இயேசு கிறிஸ்து சொன்னது, பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் நீர் எங்களுக்கு முன்னாலே வைத்திருக்கிறீர். நாங்கள் எங்களுடைய பாவத்திலே வாழ்கிற வாழ்க்கையா அல்லது ரட்சிக்கப்படுகிற வாழ்க்கையா என்பதை நாங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பாவத்திலிருந்து நாங்கள் எங்களை மீட்டெடுத்து பாவ மன்னிப்புக்கென்று கர்த்தரிடத்திலே நாங்கள் அறிக்கையிட்டு, ஆண்டவரே, அந்த பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக, அந்த பாவத்தை விட்டு விலகினவர்களாக, அந்த பாவத்திலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து ரட்சிப்போடு கூட முடிவு பரியந்தம் நிலை நின்று இந்த உலகத்தில் வாழ்கிற ஆண்டவரே ஒரு சந்தோஷமான சமாதானமான ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுது. உம்முடைய வார்த்தைகள் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.